நம்ம ரோஹிணி ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? முத்து வந்துட்டு என்னதான் நல்லது செஞ்சாலுமே வந்துட்டு ரோஹிணி கண்ணுக்கு எப்போவுமே தப்பாக தான் தெரியுது. ஏன்னா அந்த கதிரை பிடிச்சி வசமாக போலீஸில் பிடிச்சி கொடுத்தா அவங்க வந்து பணத்தால் வசூல் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி முத்து பார்த்தீங்கன்னா போலீஸில் பிடிச்சி கொடுக்க. ஆனால் இந்த ரோஹிணி வந்துட்டு எதுக்காக இப்போ அவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்தீங்க, நம்மக்கிட்டே வச்சுருந்தா நாமளே அடித்து உண்மையை வர வச்சு எப்படியான பணத்தை வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, உடனே முத்து வந்துட்டு அவன் ஏமாத்துந்து ₹1 ₹2 இல்லை 30 லட்சம். அப்படி இருக்கும்போது நாம் கேட்டாலே வந்துட்டு செலவு பண்ணிட்டுன்னு தான் சொல்லுவான். அதனால தான் போலீஸில் ஒப்படைச்சேன். போலீஸ் கேட்குற விதத்தில் கேட்டால் கண்டிப்பாக காசை வசூல் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் எப்போவுமே வந்து எங்களுக்கு நல்லது பண்ணதான் நினைக்க மாட்டீங்கல்ல, ஏன்னா காணாமல் போனது உங்கள் பணம் இல்லை எங்கள் பணம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன ரோஹிணி பேசிட்டு இருக்கீங்க, அது உங்கள் பணமும் கிடையாது, அது அப்பாவோட பணம், எங்கள் எல்லாரோட பணமும் தான், நீங்கள் என்னமோ உங்கள் பணன்ற மாதிரி பெருசாக பேசுகிறீங்க, நான் பண்ணது நல்லதுக்காக தான் பண்ணேன், அதை தான் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்ல, என்ன நல்லதுக்கு பண்ணீங்க, அவனை நாம் வச்சு நல்லா அடிச்சிருந்தா அவன் தானாக பணத்தை கொடுத்துருக்க போகிறான், அதை விட்டு போட்டு தேவையில்லாத போலீஸில் கொடுத்தா அவன் இப்போ பணத்தை கொடுக்க போகிறானா, ஏமாற்றிட்டு எனக்கு தெரியல நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்ல போகிறான், தேவையில்லாமல் இது பண்ணுறீங்க முத்து அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நான் தேவையில்லாத தான் பண்ணிட்டேன், உங்களால் கண்டுபிடிக்க முடியாத கதிரை நான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சு பார்த்தீங்களா, அதான் நான் பண்ண தப்பு அப்படின்ற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு இருக்க டைமில் தான் வித்யாவுமே இருந்துட்டு, ஏங்க ரோஹிணி சொல்றதுல என்னங்க தப்பு இருக்குது, அவனை பிடிச்சி நாமளே அடித்து விசாரிச்சிருந்தோம்னா அவன் உண்மையெல்லாம் சொல்லியிருப்பான், பணத்தையும் கொடுத்துருப்பான், இவன் அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி தானே போலீஸில் ஒப்படைச்சிருக்கான், நல்லதை இவன் நல்லதுக்காக பண்ணியிருக்கான், இவன் எப்போவுமே நம்மளுக்கு கெடுதல் தாங்க நினைப்பான் அப்படின்னு சொல்ல அண்ணாமலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, என்ன வித்யா அவள் தான் சொல்கிறான்னு நீயும் புரிஞ்சுக்காமல் பேசிட்டு இருக்க, நாம் விசாரிச்சிருந்தா என்ன சொல்லியிருப்பான், காசை செலவு பண்ணிட்டுன்னு சொல்லியிருப்பான், அதுவும் இல்லாத வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஆளுகளை நாம் அடித்து விசாரிக்கக்கூடாது, அப்புறம் நம்மளே தான் போலீஸ் பிடிச்சிட்டு இருப்போம், முத்து செஞ்சது சரிதான், நீங்கள் தான் அது ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளவே ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.